கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறான். அவரே சரீரத்துக்கும் ரட்சகர். திடீர்னு இதை எடுக்கிறார் அவர். கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார்ன்ற சப்ஜெக்டை திடீர்னு கொண்டாடுறார் அவர். அவரே சரீரத்துக்கு ரட்சகராக இருக்கிறார்ன்றதை திடீர்னு கொண்டாந்து இறக்குறாங்க கிடையாது. எபேசியர் 1ஆம் அதிகாரத்துக்கு திரும்ப அங்கேயே ஆரம்பிச்சிட்டார். எப்படி கிறிஸ்து சபைக்கு தலையாக ஆக்கப்பட்டார் என்பதாக காண்பிக்கிறார் பாருங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்றார். என்ன ஜெபிக்கிறாரு? 16 பாருங்க. இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபங்களில் உங்களை நினைத்து, விசுவாசிகளுக்காக ஜெபம் பண்றாராம். எபேசு சபை விசுவாசிகளுக்காக நினைத்து என்ன ஜெபம் பண்றாரு? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில்
தமக்கு உண்டாயிருக்கிற
சுதந்திரத்துடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். என்ன சொல்றாரு? சில காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்கள் உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்று நான் ஜெபம் பண்றேன் அப்படின்றார் விசுவாசிகளை பற்றி. என்ன தெரியணும் உங்களுக்கு? என்ன தெரியணுமா? இந்த விசுவாசிகளுக்கு பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னன்னு விளங்கணுன்றாரு. கிறிஸ்துவ மரித்தோரிலிருந்து எழுந்து எழுப்பித்து அந்த நேரத்தில் அவரிடத்தில் நடப்பித்த அவருடைய பலத்த சத்துவத்தின் வல்லமையின் படியே விசுவாசிக்கிறவர்களை நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகாமேன்மையான மகத்துவம் என்றதென்றும். உயிர்த்தெழுதலில் வல்லமையை காமிச்சாரு, உயிரோடு எழுப்பினார் இயேசுவை. அந்த உயிர்த்தெழுதின் வல்லமை இன்றைக்கு நமக்குள்ள வேலை செய்து, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்காக பிரகாசமுள்ள மனக்கண்கள் உங்களுக்கு உண்டாகணும்னு சொல்லிட்டு உயிரோடு எழுப்பினார்னு சொல்கிறார் இல்லையா? பலத்த வல்லமையோடு எழுப்பினார், அதை நீங்கள் புரிஞ்சுக்க, ஏன்னா அதே வல்லமை தான் உங்களுக்குள்ள வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு எழுப்புனவரை என்ன பண்ணார்ன்றது சொல்றாரு. எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார்.
எழுத ஆரம்பித்த முதல் சாப்டர்லேயே அவர் எப்படி தேவன் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பி மகன் பெரிய வல்லமையை காமிச்சாரு. அவரை துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வல்லமை, கர்த்தத்துவம் எல்லாத்துக்கும் மேலாக எழுப்பி இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கிற எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்து உன்னதத்தில் அவர் தம்மோடு கூட வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தை கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு, எல்லாம் சொல்லுங்க, சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். எல்லாம் சொல்லுங்க, அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். வெறும் சிம்பிளாக சொன்ன போனா, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் ஆணை முதலாவது உண்டாக்கி அவன்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு பெண்ணிடத்தில் எதுவுமே சொல்லலை. சொல்ல வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் இவனுக்கு கொடுத்துட்டு, தகவல்லாம் இவனுக்கு கொடுத்துட்டு அப்புறம் பெண்ணை உண்டாக்குனார் இல்லையா? உண்டாக்கி அவனுக்கு கொடுத்தார். ரெண்டு பேரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். இப்படி குடும்ப தலைவனாக புருஷனை ஏற்படுத்தினார் இல்லையா? அதே ஆண்டவர் இங்கே இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பி எல்லா துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வல்லமை, கர்த்தத்துவத்துக்கு மேலாக உயர்த்தி வலது பார்சத்தில் உட்கார செய்து சரீரமாகிய சபைக்கு அவரை தலையாக ஏற்படுத்தி இருக்கிறார். புருஷனை குடும்பத்துக்கு தலைவனாக ஏற்படுத்தின அதே கர்த்தர் சிருஷ்டிப்பில் அப்படியே ஏற்படுத்தினார் இல்லையா? அதே கர்த்தர் இங்க என்ன பண்றாரு? இயேசுவை உயிரோடு எழுப்பி உன்னதங்களை உட்கார செய்து எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை தலையாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இது கடவுளுடைய செயல். புருஷனை மனைவிக்கு எப்படி தலையாக ஏற்படுத்தினாரோ அதுபோல சபைக்கு கிறிஸ்துவை தலையாக அவர் ஏற்படுத்தி விட்டார். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? பிரமாதமான சத்தியம் இது. அது சொல்லிட்டார் முதல்லயே. சொல்லிட்டு அப்புறம் 4ஆம் அதிகாரத்தில் தொடர்றாரு. அது 5ஆம் அதிகாரத்தில் திடீர்னு சப்ஜெக்டை கொண்டாடல அவர், 4ஆம் அதிகாரத்தில் தொடர்றாரு. 15ஆம் வசனத்தை பாருங்க. அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு, கவனிக்கிறீங்களா? அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள், என்னங்க எல்லாம் சொல்லுங்க, தலையாகிய கிறிஸ்துவுக்குள், தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளருகிறவர்களாயிருக்கும்படியாக அப்படி செய்தார். அதாவது கிறிஸ்து தலையா, சபை வந்து சரீரமா, அவருக்குள்ள நாம் வளர்றதுக்காக அவர் அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் இப்படி எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார். ஏன்னா தலையாகிய கிறிஸ்துவுக்குள் நாம் வளர்வதற்காக அப்படி செய்தார். அவராலே சரீரம் முழுவதும், இப்போ கவனிங்க, இப்போ சரீரத்தை பற்றி பேசுறாரு அவர், தலையாகிய கிறிஸ்துன்னு சொல்றாரு. இப்போ சரீரத்தை பற்றி சொல்றாரு. அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாக இருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாகிறதுக்கு ஏதுவான சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. சபை எப்படி வளருது, பக்தி விருத்தி அடையுதுன்றதை பற்றி சொல்றாரு பாருங்க. எப்படி சொல்றாரு?
நாம் எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள வளரும்படியாக, தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ள வளரும்படியாக, அவராலே, யாரால? தலையாக இருக்கிற கிறிஸ்துவனாலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாக இருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்கு. சரீரமான சபை எப்படி வளருது, எப்படி விருத்தி அடைகிறது? கிறிஸ்து என்கிற தலையோடு இணைந்து இருக்கிறது. அந்த தலையிலிருந்து எல்லா சப்ளையும் உள்ள வருது, எல்லாம் வந்து கிடைக்குது இல்லையா? அந்தந்த அவயவங்கள் அது அதனுடைய வேலையை செய்யுது. எல்லாத்துக்கும் வேற வேற வேலை. கிட்னி அதனுடைய வேலையை செய்யுது, லிவர் அதனுடைய வேலையை செய்யுது, இருதயம் அதனுடைய வேலையை செய்யுது, எல்லாம் அதனுடைய வேலை செய்யுது. கை கால் எல்லாத்துக்கும் தனித்தனி வேலை, அது அதுக்கு தனித்தனி பொறுப்பு, தனித்தனி வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரீரம் அதனுடைய வேலை செய்கிறது, தலை அதனுடைய வேலை செய்கிறது. இப்படி இணைக்கப்பட்டு எல்லா சப்ளையும் தலையிலிருந்து வந்து அதன் மூலமாக கிறிஸ்துவின் சபையாகிய சரீரம் விருத்தி அடைகிறது, வளருகிறது அப்படிங்கிறார். இருக்கிறீங்களா? இதெல்லாம் சொல்லிட்டு தான் அஞ்சாம் அதிகாரத்தில், அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்றாரு? கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறான், அவரே சரீரத்துக்கு ரட்சகருமாய் இருக்கிறார். அப்ப இவர் சொல்லும் போது எல்லாம் அது என்ன கிறிஸ்து சபைக்கு தலையா, அது எங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லல. ஏற்கனவே சொல்லிட்டாரு. முதல்ல இருந்து படிச்சுட்டு வர்றவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் கான்டெக்ஸ்டில் படிக்கணும். அதை இதுக்கு முன்னால் உள்ள வசனங்கள்லாம் படித்தாதான் நல்லா விளங்கும். பைபிள் ஏதாவது துண்டு துண்டு அங்கங்கே ஒரு ஒரு வசனத்தை எடுத்தால் கூட எப்போவுமே அந்த கான்டெக்ஸ்ட்டை வச்சு தான் அதை புரிந்து கொள்ளணும். வெறும் தனியாக துண்டு வசனமாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது இல்லையா? அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதான் ஒருத்தர் சொன்னாருங்க இல்லையா, அவன் நாண்டு கொண்டு செத்தான்னு இருக்குது யூதாஸ் காரியத்தை பற்றி ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல சொல்லி நீயும் போய் அப்படியே சீக்கிரமாய் செய்யணும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டால் டிசாஸ்டர் தான். அப்படி எடுத்துக்கூடாது பாருங்க. எல்லாம் கரெக்டாக என்ன யாருக்கு சொல்லுது, எதுக்காக சொல்லப்பட்டது, என்ன சொல்கிறாங்க அங்கன்றதை கரெக்டாக புரிந்து கொள்ளணும். அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு தலையாக எப்படி அவரை ஏற்படுத்தி இருக்கிறாரு, நாம் சரீரமாக இருக்கிறோம், சரீரம் எப்படி பக்தி விருத்தி அடையுது, தலையிலிருந்து எல்லா சப்ளையும் பிளட் வெசல்ஸ் மூலமாக எல்லா பகுதிகளுக்கும் கிடைக்கிது. அப்போ எல்லா அவயவங்களும் அது அது தன் வேலையை செஞ்சு இப்படி தான் வந்து சரீரம் வந்து விருத்தி அடைகிறது, வளர்ச்சி அடைகிறது. அப்படிதான் சபையும் கிறிஸ்துவாகிய தலையிலிருந்து எல்லாத்தையும் பெற்று விருத்தி அடைகிறது அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அப்புறம் தான் அஞ்சாம் அதிகாரத்தில் வந்து என்ன சொல்றாரு? கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷன் மனைவிக்கு தலையாக இருக்கிறான், அவரே சரீரத்துக்கு இரட்சகருமாய் இருக்கிறார் என்று சொல்கிறார். இதில் ஒரு பிரச்சனை. இதில் என்ன பிரச்சனைன்னா 23ஆம் வசனத்தில் அது ஏன் அவரே சரீரத்துக்கும் ரட்சகராக இருக்கிறார்னு சேர்த்திருக்காங்க? அதாவது கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார்னா புரிஞ்சுக்கிறோம், காமா தலையா இருக்கிறாரு. அப்படியே புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறா, ஓகே, அதையும் புரிஞ்சுக்கிறோம். அவரே சரீரத்துக்கு ரட்சகராக இருக்கிறாருன்னா அதை கொண்டு வந்து புருஷனுக்கு மனைவிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா புருஷன் எப்படி மனைவிக்கு ரட்சகராக இருக்கிறான் இருக்க முடியும்? அவனா ரட்சகரான்? அவனை சிலுவையில் சேர்த்து பாவ மன்னிப்பு இந்த மாக்காக ஏற்படுத்தினானா அவன் எப்படி ஒரு மனைவிக்கு ரட்சகனாக இருக்க முடியும்? ஆகவே இது வந்து புருஷன் மனைவி உறவை பற்றி அந்த லைன் சொல்லலை. அந்த லைன் எப்படி அங்கே வந்ததுன்னா, கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போலன்னு சொன்ன உடனே அவருக்கு பொறுக்க முடியல. அவருக்கு கிறிஸ்துவை பற்றி சொல்லிட்டார் இல்லையா, அவர் ரட்சகர்னையும் சொல்லணும், அதனால சொல்றாரு ஒழிய அதை வச்சு புருஷன் மனைவி பற்றி ஒன்றும் எந்த அர்த்தம் சொல்லலை அவர். அது ஒரு தனி ஸ்டேட்மெண்ட்டு. அது சும்மா அவர் உற்சாகத்தில் கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறான்னு சொன்ன உடனே அவரே சரீரத்துக்கு ரட்சகராக இருக்கிறான்னு கூட வந்துருச்சு. ஏன்னா அதை அவரை அவாய்ட் பண்ண முடியல. சபைக்கு தலையாக இருக்கிற அந்த கிறிஸ்து தான் ரட்சகர்ன்றதையும் கூட சேர்த்து சொல்லிட்டாரு. ஆனால் அதை கொண்டாந்து திருமணத்தில் நுழைக்கக்கூடாது, ஏன்னா புருஷன் மனைவிக்கு ரட்சகராக இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. பவுல் வந்து அவ்வளோ லேசான ஆள் கிடையாது. கிறிஸ்துவை பற்றி சொல்றதுனால தாங்க மாட்டாம அவரே ரட்சகராக இருக்கிறாருன்னு சும்மா தண்டத்துக்கு அங்கே சொல்லி வச்சாருன்னு கிடையாது. சும்மா அங்கே ஒரு அடிஷன் சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. இதை புரிந்து கொள்ளணும்னா அவரே சரீரத்துக்கு ரட்சகராக இருக்கிறாருன்னா இவங்க எழுப்புற கேள்வி நல்ல கேள்வி. என்ன கேள்வி? எப்படி புருஷன் மனைவிக்கு ரட்சகராக இருக்கு? கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார், ஓகே. புருஷன் மனைவிக்கு தலையாக இருக்கிறான், ஓகே. ஆனால் சரீரத்துக்கு எப்படி ரட்சகராக இருக்க முடியும்? கிறிஸ்து சரீரத்துக்கு ரட்சகராக இருக்கிறாருன்னா ஓகே, ஆனால் புருஷன் எப்படி மனைவிக்கு ரட்சகனாய் இருக்க முடியும் அப்படின்றாங்க. திருப்புங்க 1 தீமோத்தேயு. இது எப்படி புரிந்து கொள்ளணும்னா இதுக்கெல்லாம் பதில் இருக்கு பாருங்க. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்க. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். கவனிச்சிங்களா? ஏன் நம்பிக்கையா இருக்கிறோம்னா எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இங்க கவனிங்க, எல்லா மனுஷருக்கும் ரட்சகராக இருக்கிறாராம், விசேஷமாய் விசுவாசிகளுக்கு ரட்சகராக இருக்கிறார். இதுல விசுவாசிகளுக்கு தேவன் ரட்சகராக இருக்கிறார்ன்றது புரியுது. சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்கள் மன்னிப்பை நமக்கு கொடுத்து இப்படி ரட்சகராக இருக்கிறார்ன்றது சொல்ல வேண்டியது நமக்கு ஈஸியாக புரியுது. விசுவாசிகளுக்கு அவர் ரட்சகராக இருக்கிறார். எல்லா மனுஷருக்கும் அப்படி அவர் ரட்சகராக இருக்கிறார்னு சொல்லலாம். சொல்லுதே, எல்லா மனுஷருக்கும் விசேஷமாய் விசுவாசிகளாகிய நமக்கும் ரட்சகராக இருக்கிறார். அப்ப எல்லா மனுஷருக்கும் ரட்சகராக இருக்கிறார்னா எல்லா மனுஷரையும் ரட்சித்துட்டாரா? அதுக்கு பேர் யூனிவர்சலிசம், ஒரு தவறான உபதேசம். எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்க, இயேசு சிலுவையில் மரிச்சதுனால எல்லாருமே பரலோகம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து யூனிவர்சலிசம்ன்ற ஒரு போதனை. சிலர் அதை போதிக்கிறாங்க, தவறு. எல்லாருமே பரலோகம் போயிடுவாங்க, ஏன்னா எல்லாரும் பாவமும் மன்னிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு இல்லை. அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவருடைய பாவம் தான் மன்னிக்கப்படுது. அவர்கள் தான் ஆண்டவர்கிட்ட வர்றாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க. இதெல்லாம் வேதவசனம் திட்டவட்டமாக போதிக்குது. நாம் யூனிவர்சலிசத்தை நம்புறதில்லை. எல்லா மனுஷருக்கும் அவர் அந்த விதத்தில் இரட்சகராக இருக்கிறார்ன்றதை நாம் நம்புறதில்லை. நமக்கு சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி பாடுபட்டு மரித்து உயிரோடு எழுந்து நமக்கு ரட்சகராக இருக்கிறார், நமக்கு பாவ மன்னிப்பு ஏற்படுத்தியிருக்கிறார் ஒரு விசுவாசிக்கிறோம். எல்லா மனுஷருக்கும் அந்த விதத்தில் அவர் ரட்சகராக இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எல்லா மனுஷருக்கும் ரட்சகராக இருக்கிறார். இல்லாவிட்டால் வேதம் இப்படி சொல்லாது. எந்த விதத்தில் ரட்சகராக இருக்கிறார்? மலைப்பிரசங்கத்தில் இயேசு சொல்றாரு, நல்லோர் மீதும் தீயோர் மீதும் சூரியனை பிரகாசிக்க பண்ணுகிறார். வெயில் உங்க தலை மேல தானே அடிக்குது. ஏங்க, நான் தான் விசுவாசி, கடவுளுடைய பிள்ளை, என் தலையில் மட்டும்தான் வெயில் அடிக்குது, எங்கள் வீட்டு மேலே மட்டும்தான் வெயில் அடிக்குது, எங்கள் தோட்டத்தில் மட்டும்தான் விளையுது, ஏன்னா சூரிய ஒளி எங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாரு, ஏன்னா அவருடைய பிள்ளைங்க நாங்கள் அப்படிங்களா? கிடையாது, எல்லாருக்கும் தர்றாரு, நல்லோர் மீதும் தீயோர் மீதும், இல்லையா? மழையை பெய்ய பண்ணுறதும் அப்படிதான் பெய்ய பண்ணுறாருன்னு சொல்கிறாரு தேவன். மழையை வெறும் உங்கள் தலையில் மட்டுமா மழை கொட்டுது? உங்கள் ஊரில் மட்டும்தான் மழை பெய்யுதா? உங்கள் வீட்டில் மட்டும்தான் மழை பெய்யுதா? கிடையாது. கர்த்தர் கருணை உள்ளவர் பாருங்க. மனுஷன் பாவத்தில் விழுந்தப்ப எல்லாத்தையுமே கர்த்தர் கேன்சல் பண்ணிடல, எல்லாத்தையுமே முடியாதுன்னு சொல்லிடல. இன்னும் கேட்டால் நோவாவின் காலத்தில் நோவாவின் வெள்ளம் வந்து முடிஞ்ச பிறகு நோவாவுக்கு அருமையாக ஒரு காரியத்தை சொல்கிறார். ஏன்னா அவன் சொத சொதன்னு ஆயிடுச்சு ஊரே, இதில் எப்படி நான் ஆரம்பித்து எங்கே ஆரம்பித்து என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். இனிமே விதைச்சா விளையுமா? இனிமே வாழ்க்கை விளங்குமா? தண்ணியில் மூழ்கி கிடந்து பூமியை எவ்வளோ நாளா இந்த பூமியில் இனிமே நம்ம விளைச்சி விளைஞ்சி சாப்பிட முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். கர்த்தர் அவன்கிட்ட சொல்கிறாரு, பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே கர்த்தர் சொல்லி கொண்டார். சொல்றாரு, பூமி உள்ளளவும் சில காரியங்கள் ஒழியாதுப்பா. என்ன ஒழியாது? விதைப்பு அறுப்புங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். விதைச்சின்னா அறுப்ப. ஏன்னா கர்த்தர் வந்து எல்லாரையும் செத்து நாசமாக போகணும்னு விரும்பலை. அவர்கள் ஒருவேளை கர்த்தரை வேணான்னு சொல்லியிருக்கலாம், கர்த்தரை நிராகரிச்சிருக்கலாம், கர்த்தரை தள்ளி இருக்கலாம், கர்த்தருக்கு விரோதமாக போயிருக்கலாம், பாவத்தில் விழுந்திருக்கலாம். அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, உனக்கு சாப்பாட்டுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். சூரிய ஒளி வீசும், மழை பெய்யும், உன் காட்டில் உனக்கு விளையும், நீ சாப்பிடலாம். விதைப்பு மறுப்புங்கிறது மாறாது. விழுந்து போன உலகத்தில், சாபத்திலே கிடக்கிற உலகத்தில் கூட விதைப்பு மறுப்பும் நடக்கிறது சொல்லிட்டார் அன்னைக்கே. சீதனமும் உஷ்ணமும் இருக்குது, கோடை காலம் மாரி காலமும் இருக்குது.
பகலும் இரவும் இருக்குது, ஒளிகிறதே கிடையாது. இதெல்லாம் கேரண்டீட், மினிமம் கேரண்டின்னு வாங்கல, அந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கிறார். இதுக்கு பேர் தான் கிறிஸ்டியன் தியாலஜியில் என்ன சொல்கிறாங்க, காமன் கிரேஸ் அப்படிங்கிறாங்க. காமன் கிரேஸ்னால் பொதுவான கிருபை, கர்த்தர் எல்லாருக்கும் அருளுகிற கிருபை. எல்லாருக்கும் ஒரு கிருபையை கர்த்தர் தர்றார். நமக்கு ரொம்ப விசேஷமாக ஒரு கிருபை அளிக்கப்பட்டிருக்கு. அது என்ன? அவருடைய ரத்தத்தால், ரத்தத்தை சிந்தி சிலுவையில் மரித்து நம்மை மீட்டு கொண்டிருக்கிறாரு இல்லையா? அது வந்து வேற லெவல். அது வந்து ஸ்பெஷல் கிரேஸ், சேவிங் கிரேஸ்ன்னு சொல்லுவாங்க. ரட்சிக்கிற கிருபை நமக்கு காட்டுறாரு. அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு அது உண்டாயிருக்கிறது. விசுவாசிக்காதவர்கள் கூட, கர்த்தரை வேணான்னு சொல்றவங்களுக்கு கூட, கடவுளே கிடையாதுன்னு சொல்றவங்களுக்கு கூட, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, அவன் நிலத்துல விளையுது, அவன் சாப்பிட முடியுது, உயிர் வாழ முடியுது. ஏனென்றால் கர்த்தர் கருணை உள்ளவர், எல்லாரையும் நேசிக்கிறார். இந்த உலக மக்களுக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் நேசிக்கிறதுனால தான் இன்னும் மூச்சு விட்டுட்டு இருக்கிறோம். கர்த்தர் நேசிக்கிறதுனால தான் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். கர்த்தர் நேசிக்கிறதுனால தான் இன்னும் விளையுது பூமி. இன்னும் பழம்லாம் நல்லா ருசியாக தான் இருக்குது இல்லையா? நான் சாப்பிட்டு பார்த்தேன் நேற்று கூட, நல்லா தான் இருக்குது. ஆனால் சில பழத்தில் கொஞ்சம் பூச்சி கீச்சியெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கோளாறு இருக்குது. ஏன்னா அந்த பாவத்தின் மூலமாக வந்தது. ஆனால் முக்கால்வாசி பழம் நல்லா தான் இருக்குது. பாவம் சில காரியங்களை கொண்டு வந்துருக்குது. ஆனால் இருந்தாலும் என்னை பட்டினி போட்டுல கர்த்தர். எல்லாரையுமே சாப்பிட்றதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் கர்த்தர் செய்திருக்கிறார். அப்போ விழுந்து போகிற படைப்பில் கூட சில தீய காரியங்களை நம்ம பார்த்தா கூட நல்ல காரியங்கள், கர்த்தருடைய கருணை இரக்கம் அங்கே விளங்குகிறது, இருக்குதாங்க இல்லையா? இந்த விதத்தில் கர்த்தர் எல்லா மனுஷருக்கும் இரட்சகராய் இருக்கிறார். இருக்கீங்களா? எங்கேருந்து எங்கே வந்திருக்கிறோம் பாருங்க. அவரே சரீரத்துக்கு ரட்சகரமாக இருக்கிறார்ன்றத திருமண வாழ்க்கையில் கொண்டு வர முடியாது. ஏன்னா புருஷன் மனைவிக்கு ரட்சகராக இருக்க முடியாதுன்றாங்க. அந்த வசனத்தில் அவரே சரீரத்துக்கு ரட்சகராக இருக்கிறார்ன்ற வசனத்தில் இந்த அர்த்தத்தை பொறுத்துங்க. கணவன் மனைவின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதை கணவன் மனைவிக்கு ரட்சகனாக இருக்கிறான்னா எந்த விதத்தில் ரட்சகனாக இருக்கிறான்? உண்மையாக சிலுவையில் மறித்து அவன் வந்து பாவ மன்னிப்பை ஏற்படுத்தலை. எந்த விதத்தில் ரட்சகராக இருக்கிறான்? இந்த மனைவியை பாதுகாக்கிறவனாக, பராமரிக்கிறவனாக, போஷிக்கிறவனாக, நடத்துகிறவனாக, அரவணைக்கிறவனாக, கொண்டு செல்லுகிறவனாக அவன் இருக்கிறான். கர்த்தர் செய்கிறது போல கர்த்தர் அந்த விதத்தில் ரட்சகரா எல்லாருக்கும் இருக்கார் இல்லையா? அது போல புருஷன் மனைவிக்கு இருக்கிறான். He is a preserver. அவன் வந்து பாதுகாக்கிறவனாக இருக்கிறான். He is a preserver. பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து, காப்பாற்றி எல்லாத்தையும் அவன் பண்ணுகிறவனாக இருக்கிறான். அப்ப அந்த அவரே ரட்சகராக இருக்கிறார்ன்றதும் புருஷனுக்கு பொருந்தும். இயேசு மாதிரி சிலுவையில் மறிச்சு இவன் ஒன்றும் இந்த மனைவியை ரட்சிக்கலை, இருந்தாலும் எந்த விதத்தில் ரட்சகராக இருக்கிறான்? எப்படி இயேசு எல்லாருக்கும் போஷாக்கு கொடுக்குறாரு, எல்லாருக்கும் சூரிய ஒதிக்க பண்ணுகிறார், மழையை பெய்ய பண்ணுறாரு, எல்லாரும் சாப்பிட்றதுக்கு கிருபை காட்டுறாரு. அதுபோல் புருஷன் மனைவிக்கு பராமரிக்கிறவனாக போஷிக்கிறவனாக இருக்கிறான். அதுக்கு ப்ரூஃப் காமிக்கிறேன் பாருங்க. எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்துக்கு போங்க. அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். புருஷன் மனைவியில் அன்பு கூறணுன்றார். எப்படி அன்பு கூறுறது? அடுத்த வசனத்தில் சொல்றார், தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. ரெண்டு பேரும் ஒரே மாம்சமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டார் இல்லையா? ரெண்டாம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் உண்டாக்கி மனுஷனை உண்டாக்கி மனுஷனுக்கு கொடுத்த போதே அங்கே சொல்லியாச்சு ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள்னு. அப்போ சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவன் இல்லை. உங்கள் சொந்த மாம்சத்தை நல்லா பார்க்குறீங்க, நல்லா குளிச்சிங்க, நல்லா உடுத்துறீங்க, சரீரத்தை நல்லா எல்லா மருந்து மாத்திரைலாம் கொடுக்குறீங்க, நல்லா டானிக்கை கொடுக்குறீங்க, நல்லா ஆகாரத்தை கொடுக்குறீங்க. சரீரத்துக்கு என்னென்ன செய்யணுமோ, முடிக்கு டையை போடுறீங்க, முடியே போயிடுச்சுன்னா டோப்பாவே வாங்கி போட்டுக்கிறீங்க. இந்த சரீரத்தை எப்படியெல்லாம் நல்லா வச்சுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நல்லா வச்சுக்கிறீங்க. உங்கள் சொந்த சரீரத்தை ஒருத்தரும் பாய்க்கிறது இல்லை. உங்களையே நீங்கள் அடிச்சுக்கிறது கிடையாது, கீறிக்கிறது கிடையாது, உங்களையே நீங்கள் அறுத்துக்கிறது கிடையாது, துன்புறுத்திக்கிறது கிடையாது, எட்டி உதைக்கிறது கிடையாது உங்களையே. அப்படி இருந்தால் பைத்தியம்னு அர்த்தம் இல்லையா? சொந்த மாம்சம், இதெல்லாம் தான் அடிப்படையாக எடுத்து போதிக்கிறார் பவுல். அப்போ மனைவிக்கு அதெல்லாம் செய்ய முடியாது. நம்ம சொந்த மாம்சமாக பார்க்கணும் மனைவி. அதனால தான் அடிக்க முடியாது, உதைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நம்ம எப்படி நம்முடைய மாம்சத்தை பேணி பாதுகாக்கிறோமோ, எப்படி போஷித்து பாதுகாக்கிறோமோ அது போல் காக்கணும். அதான் சொல்கிறார், தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனிலேயே. 29ஆம் வசனம், கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல. எங்கே வர்றாரு பாருங்க. கர்த்தர் என்ன பண்ணுறார்? சபையை போஷித்து காப்பாற்றுகிறார். இப்போ வந்திருக்கிறீங்க சபைக்கு, என்ன நடக்குதுங்க? கர்த்தர் உங்களை போஷித்து கொண்டிருக்கிறார். இந்த போஷாக்கு ரொம்ப அவசியம். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, இதை கேட்கறதுனால பலப்பட போறீங்க. இந்த கேட்கறதுனால உங்களுடைய குடும்பங்கள் நன்றாக வளரப்போகுது, பக்தி விருத்தி அடைய போகிறது, உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்க போகிறாங்க. இந்த சத்தியம்லாம் அவங்க கேட்டதுக்காக நீங்கள் சந்தோஷப்படணும். நீங்கள் கேட்டதுனால சந்தோஷப்படணும். ஏன்னா அது அவங்களுடைய வாழ்க்கையை வனைய போகிறது. இந்த சத்தியங்கள் பக்தி விருத்தியை உண்டாக்கி ஒரு நல்ல வளர்ச்சியை உண்டாக்க போகிறது இல்லையா? கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுறார். அப்போ போஷித்து காப்பாற்றிட்டு இருக்கிறார். போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். கர்த்தர் என்ன பண்றார்? சபையை போஷித்து காப்பாற்றுறாரு. ஏன்னா அந்த விதத்தில் அவர் சபைக்கு இரட்சகராய் இருக்கிறார். புருஷன் மனைவிக்கு என்ன பண்றான்? அதே தான் பண்றான். அவர் போஷித்து காப்பாற்றுறது போல தலை நீ போஷித்து காப்பாற்றுன்றாரு. அந்த தலை பண்றது நீயும் பண்ணு, நீயும் போஷித்து காப்பாற்று அப்படிங்கிறார். அந்த விதத்தில் உன்னுடைய மனைவிக்கு நீ ஒரு ரட்சகனை போல, அந்த மேலான அற்புதமான ரட்சகரை போல நீ இரு என்று போதிக்கிறார். எத்தனை பேருக்கு வழங்குதுங்க?
இதெல்லாம் கேட்டாலே திருமண வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும். கேட்கலன்னா அது வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் தெரியாது. இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய மேன்மை. கிறிஸ்தவம் வந்து வாழ்க்கையை வேற எங்கேயோ கொண்டு போயிடுது, வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுது. என்ஜாய்மெண்ட்டை, அதனுடைய சந்தோஷத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுது. சரி, இப்போ உங்களுக்கு காண்பிச்சிட்டேன் நான். கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போலன்னா வழங்கிடுச்சு, புருஷன் மனைவிக்கு தலையாக இருக்கிறான்னா வழங்கிடுச்சு, அவரே சரீரத்துக்கு ரட்சகராக இருக்கிறான்னா வழங்கிடுச்சு இல்லையா? அப்போ இதனுடைய டீச்சிங் என்ன, என்ன இதனுடைய அர்த்தம் என்ன ஆகிறது? இது புருஷன் மனைவிக்கு எப்படி பொருந்துகிறது? புருஷன் மனைவி விஷயத்தில், அதுவும் மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேணும்ன்ற விஷயத்தில் இதை எப்படி கொண்டாந்து இதை அப்பியாசப்படுத்துகிறது? ஒன்று, மனைவி ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேணும். அவளுடைய புருஷன் தன்னை பராமரித்து போஷித்து காப்பாற்றி தன்னுடைய தேவையெல்லாம் சந்தித்து அவன் நடத்துகிறவன், அந்த பொறுப்பு அவனிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மனைவி உணர வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அவன் அப்படி பார்க்க வேண்டும், அவன் அப்படி பார்க்க வேண்டும். அதனால தான் 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் மனைவிகளுக்கு சொல்லும்போது அங்கே இதே தான் போதிக்கிறார் பேதுரு. சொல்லும்போது சொல்கிறாரு, முற்காலத்தில் சாராள் போன்ற பரிசுத்த ஸ்திரீகள், சாராள் என்ன பண்ணாலாம், தன்னுடைய கணவனை ஆண்டவனே என்று அழைத்தாள்னு இருக்குது. இதை கேட்டு சிலர் ஆண்டவனாவது இதாவது இந்த மனுஷனை நான் ஆண்டவனா சொல்லுவேன், நான் என் ஜென்மத்தில் சொல்ல மாட்டேன்றவங்களாம் இருக்கிறாங்க. தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க பாருங்க. பைபிளை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஆண்டவனே என்னங்க? ஆண்டவனே என்ன? ஒரு ராஜாவை கூட ஆண்டவனேன்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும், லார்ட் அப்படின்றாங்க. ஒரு நீதிபதியை கூட லார்ட் my லார்ட்னு தான் சொல்கிறாங்க. அந்த தப்பா? அது கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, நியாயம் வழங்குகிறவர், ஒரு நாட்டை நடத்துகிறவர் ஆண்டவனேன்றாங்க ஒரு ராஜாவை. ஏன் அவன் கடவுள்னு அர்த்தமா? கிடையாது. வாழ்றவனுக்கே தெரியும் அவன் கடவுள் இல்லைன்னு. ஒருவேளை கூட ஜாலர் அடிக்கிறோன்னு சொல்லலாம், நீ தான் கடவுள்னு. ஆனால் அவரை கேட்டு பாருங்க, சொல்கிறார், இல்லைப்பா எனக்கு ஒரே தலைவலி இது, வயிற்று வலி இதெல்லாம் இருக்குது, நான் எங்கே கடவுள், நான் ஒன்றும் கடவுள். ஆனால் ஏன் அவரை கடவுள் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க? ஏன் லார்ட்னு சொல்கிறாங்க? லார்ட்னு சொல்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா அவன் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சுதான்றதை பார்த்து சரியாக நிர்வகித்து, எல்லாருக்கும் வேலை இருக்குதா, சாப்பாடு இருக்குதா, பாதுகாப்பு இருக்கா, எல்லாம் பத்திரமா இருக்காங்களா, நல்லா இருக்கிறாங்களா, நோய் நொடி இல்லாமல் இருக்கிறாங்களா, எல்லாருக்கும் ஆஸ்பத்திரி இருக்குதா, பள்ளிக்கூடம் இருக்குதா, எல்லாத்தையும் கவனிக்கிற ஆள் இல்லையா? அதனால தான் அவன் ஆண்டவன். அப்போ இங்கே மனைவி தன்னுடைய புருஷனை அப்படி பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? என்னை பராமரிக்கிறவர், போஷிக்கிறவர், பாதுகாக்கிறவர், எனக்காக எல்லாத்தையும் செய்கிறவர். அதுக்காக தான் கர்த்தர் அந்த பொறுப்பை அவனுக்கு கொடுத்து வச்சிருக்கிறாரு. அவர் அப்படி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட விதத்தில் கணவனை பற்றி எண்ண வேண்டும். அப்படிதான் பேசணும் அவரை பற்றி.
சில சொல்லலாம், எங்கெங்க அப்படி இருக்கிறார் அவருன்னு. பேசி பேசி அப்படி ஆக்குங்க. நீங்கள் அப்படி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா அவர் ஆயிடுவார். நீங்கள் வேற சேர்ந்து நீ எல்லாம் ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாமல் ஆயிடுவார். அவ்வளோதான். என்ன சொல்கிறீங்களோ அதான் அவன் சொன்னபடியே ஆகும்னு இருக்குது. கொஞ்சம் விசுவாசத்தை பயிற்சி வைங்க. எப்படி இருக்கணும் கணவர் அப்படின்னு பைபிளில் சொல்லியிருக்குது. சொல்லுங்கள், அப்படிதான் போஷித்து காப்பாற்றி என்னை அரவணைத்து எனக்கு எல்லாவற்றையும் செய்து என் தேவைகளெல்லாம் சந்தித்து என்னை கவனிக்கிறவர் இவர் அப்படின்னு பார்க்க வேணும். ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் மேலே சொல்லலாம். அது என்னன்னா, சரீரத்துக்கும் தலைக்கு என்ன உறவு, கிறிஸ்துவுக்கும் சபைக்கு என்ன உறவோ அதுதான், அதே உறவு தான் இல்லையா? அப்போ சரீரத்துக்கும் தலைக்கும் என்ன உறவுன்றதை பார்க்கும்போது நமக்கு ஒரு காரியம் விளங்குது. சரீரமும் தலையும் இணைந்திருக்கிறது. சரீரம் வேற தலை வேற கிடையாது. சரீரம்ன்றது எங்கே கிடக்குது, தலை எங்கே கிடக்குதுன்னு இல்லை. நான் சரீரத்தை பார்த்துட்டு தலையை பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவீங்களா? இல்லை, சரீரம் தலையும் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஒரே என்டிட்டி தான். இதை உணர வேண்டும். சரீரமும் தலையும் ஒரே என்டிட்டி தான்றதை உணர வேண்டும். தலை தான் சரீரத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியத்தை சொல்லுகிறது. தலை தான் சொல்லுது. மூளையிலிருந்து தான் கமாண்ட் போகுது. என் கையை நான் இப்போ இங்கே வைக்கணும்னா என் கையை வந்து இங்கே வையின்னு சொல்லல, என் மூளை சொல்லுது இங்கே வையின்னு. என் மூளை சொல்றதை என் கையை செய்யுது. என் மூளை சொல்லுது அங்கே நடந்து போனுது, அப்போ என் கால் வந்து அங்கே நடந்து போக எனக்கு உதவுகிறது இல்லையா? மூளையிலிருந்து தான் கமாண்ட் வருது, சரீரம் அதன்படி செய்கிறது. அப்படி வச்சுட்டார் கடவுள். சரீரம் வேற தலை வேற கிடையாது, ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இயங்குகிறார்கள். ஒன்றா சேர்ந்து இயங்கும் போது தான் சரீரம் நல்லா இருக்குது பாருங்க. தலை ஒன்று சொல்லுது, சரீரம் இன்னொன்று செய்யுதுன்னா அது தப்பானதாக ஆகிவிடும். அப்போ ஒன்று புரிஞ்சுக்கணும், மனைவிமார்களும் புரிஞ்சுக்கணும், புருஷன்மார்களும் புரிஞ்சுக்கணும். அவர் அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படுது. தலைக்கு சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று பொறுப்பு கொடுக்கணும், நடத்தணும் குடும்பத்தை, தலைமைத்துவத்தை வகிக்கணும், வழி காட்டணும், புத்தி சொல்ல வேண்டும், பாதுகாக்கணும், பராமரிக்கணும், போஷிக்கணும். இந்த பொறுப்புகளை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. மனைவிக்கு இன்னொரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. இந்த தலையை பின்பற்றி இந்த தலை நினைக்கிறத, இந்த தலை நடத்துகிற விதத்தில் எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற வேண்டும். அதுக்கு தான் மனைவியை கொடுத்தாரு பாருங்க. ஒரு பெரிய வேலையை மனுஷனுக்கு கொடுத்தாரு. பண்படுத்தி காத்துக்கொள்ளணும். பூமியை கொடுத்துட்டாரு, தோட்டத்தை கொடுத்தாரு, பூமியை கொடுத்தாரு. கொடுத்துட்டு இரு, உனக்கு ஒரு துணையை தர்றேன், ஏற்ற துணையை உனக்கு உண்டாக்குவேன்னு சொல்லி மனைவியை கொடுக்குறாரு. ஏன்? அவர் கொடுத்த வேலையை செய்கிறதுக்கு ஒரு துணை தேவை. அவனை தலையாக்கிட்டாரு, துணையாக்கிட்டாரு, அப்படி ஆக்கி வச்சிட்டாரு. அப்போ differing functions டிஃப்ரெண்ட் பர்பசஸ் அப்படின்னு இருக்குது. வித்தியாசமான நோக்கங்கள். தலைக்கு ஒரு நோக்கம், சரீரத்துக்கு இன்னொரு நோக்கம். தலைக்கு ஒரு செயல்பாடு, சரீரத்துக்கு இன்னொரு செயல்பாடு. அதுல வித்தியாசம் இருக்குது. வித்தியாசம் இருக்குது ஒழிய ரெண்டு பேரும் மற்ற விதத்தில் சமமாக தான் இருக்கிறார்கள். பாருங்க, வித்தியாசம் இருக்கிறதுனால தலை ஒரு தலைங்க, நான் வந்து வெறும் சரீரம் தானே, அப்படி கிடையாது. சரீரம் இல்லைன்னா தலை ஒன்றுமே பண்ண முடியாது. இருக்கிறீங்களா? சரீரம் இல்லைன்னா தலை ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுள் அப்படி வச்சுட்டாரு பாருங்க. அப்போ வித்தியாசம் இருக்குது, பொறுப்புகளில் வித்தியாசம் இருக்குது, செயல்பாட்டில் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு சேர்ந்து செயல்படும் போது தான் ஒரு காரியம் வாய்க்கிறது. தலை சொல்றது சரீரம் அப்படியே நிறைவேற்றும் போது காரியங்கள் நல்லா நடக்குது. ஆரோக்கியம் அங்கே காணப்படுகிறது. என் மூளை நல்லா வேலை செஞ்சு என்ன செய்யணும்னு எனக்கு காண்பிக்கும் போது என் சரீரம் அதற்கு உடன்பட்டு எல்லாம் செய்யும் போது நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு அர்த்தம் இல்லையா?